திருவள்ளூர் தேவஸ்தானத்தில் சுந்தரகாண்ட பாராயணத்தின் போது இப்படக்காட்சியை எடுத்து தங்களுக்கு சமர்ப்பிப்பது என் பாலகேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். திருவள்ளூர் தேவஸ்தானத்தில் சுந்தரகாண்ட பாராயணத்தின் போது அடியேன் பாலகேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். இன்று 31.7.2024 திருவள்ளூர் ஸ்ரீ வீரராகவ சுவாமி தேவஸ்தானத்துக்கு தரிசனத்துக்கு சென்றபோது சுந்தரகாண்ட பாராயணம் குறித்து இப்படக்காட்சியை அடியேன் பெற்றேன். அதை தங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். வரத பிரசாதமாக அடியேன் பாலகேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன், காஞ்சிபுரம்.